வணக்கம் குருவே சரணம். ஞானத்துக்குள்ள போகும்போது உள்முகமா நடக்கிற பாடங்களை தான் என்னுடைய பதிவுகள் அனைத்தும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு பாடங்க. அதாவது எப்படின்னா, கத்தி இல்லாத ரத்தம் வரும், அழுவோம், கதறுவோம், ரொம்ப கஷ்ட நிலையெல்லாம் தன்னுள்ள ஞான பாடத்துக்கு செல்லும் பொழுது ஒரு சீடன் உணர்ந்து கொள்வான். நான் உணர்ந்து கொண்ட ஒரு பாடங்கள் எப்படின்னா, ஒரு ஸ்டேஜ் வருதுங்க. அதாவது ஒரு கடலை வந்து நம்ம கடக்கணும், அதான் ஞான கடல்னு வச்சுக்கலாம். அந்த கடல்ல காலே வைக்க மாட்டோம், பயந்து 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 நம்ம வாழ்க்கையில சிக்கிக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கான குரு வந்து என்ன பண்றாங்க, அப்படியே அழைச்சிக்கிட்டு போய் அந்த கடல்ல தள்ளி விட்டுட்டு சைலண்டா நின்று வேடிக்கை தாங்க பாக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், கத்துருவோம், கத்துருவோம், காப்பாத்துங்க, எனக்கு தெரியாத நீச்சல், நான் எப்படி பார்த்தேனே தெரியலன்னுட்டு இப்படியும் அப்படியும் அல்லாடி கிடப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல கடலை கடந்த பிறகு அந்த இடத்துல நம்ம குரு வந்து நம்மளை கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு போவாங்க. இது ஞான புரிதல்ல நான் சென்ற பிறகு எனக்குள்ள நடந்த பாடங்களை தான் உங்களுக்கு ஒரு கதைகளை சொல்றேன்.